ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் தான் நான் இப்போ இருக்கேன். இங்கே ஒரு விஷயம், ஒரு ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், வருத்தப்படக்கூடிய மட்டும் இல்லை, ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் கூட தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நான் இப்போ வந்து ஓபி கவுண்டர், ஓபி டிக்கெட் எடுத்து ஓபியில் டாக்டரை காட்டக்கூடிய அந்த செக்ஷனில் தான் நான் வந்து நிற்கிறேன். எனக்கு அம்மைக்கு இன்னைக்கு இங்கே காட்டக்காக வந்தோம். இங்கே வந்து ஓபி டிக்கெட் எடுத்தேன் நான். அதாவது கைனகாலஜி டாக்டர் நான் காட்டணும் எனக்கு அம்மைக்கு. அந்த ஓபி டிக்கெட் எடுத்துக்கிட்டு நான் அதில் வந்து எந்த இடத்துல அவங்க இருக்காங்கன்னு தெரியலை. அங்கே ரெண்டு மூணு மாடி. அப்போ அதில் எந்த செக்ஷனில் எத்தனாவது நம்பரில் அந்த டாக்டர் இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் இங்கே இருக்க ஒரு செக்யூரிட்டி ஃப்ரெண்ட்லேயே நிற்கிறாங்க. அந்த செக்யூரிட்டி அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன், இந்த கைனகாலஜி டாக்டர் எங்கே இருப்பாங்கன்னு கேட்குறேன். அவங்க தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரியலையாம், அது வேறு யார்ட்டையா கேளுங்க அப்படின்னு. அந்த ரிசப்ஷனில், அதில் பக்கத்துலேயே அந்த ரிசப்ஷனில் அந்த இதெல்லாம் சீல் அடித்து அந்த நம்பர்லாம் சொல்லி கொடுப்பாங்க, எந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க கிட்ட நான் போய் கேட்குறேன், கைனகாலஜி டாக்டர் எந்த இடத்துல இருப்பாங்க, எத்தனை நம்பர்னு கேட்குறேன். அவங்களுக்கு தெரியாதாம். அப்போ நான் கேட்குறேன், இங்கே தானே நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியாது அப்படின்னு கேட்கும்போது அவங்க திமிரா பதில் சொல்லி, அவங்க அங்கங்கே போய் நீங்கள் கேளுங்க, எங்களுக்கு தெரியாது இப்படின்னு அவ்வளோ திமிரா வேறு பதில் சொல்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ அது வெக்கப்பட வேண்டிய விஷயம். இங்கே வேலை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த பில்டிங்கில் எந்தெந்த டாக்டர் எங்கெங்கே இருக்காங்கன்றது உள்ளது தெரியாத அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க இங்கே வேலை பார்க்க வராங்களா இல்லை என்னத்துக்கு வராங்க இவங்க? இவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் வேறு கவர்மெண்ட்டு. நம்ம அரசாங்கம் வந்து நமக்கு எல்லா ஒரு ஃபெசிலிட்டேஷனும் இங்கே பண்ணி தந்துருக்காங்க. நமக்கு ஒரு நம் பொதுமக்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இந்த ஹாஸ்பிட்டலில் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க, எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க செலக்ட் பண்ண ஆளுவ தான் தப்பு. இங்கே வேலை பார்க்கக்கூடிய செக்யூரிட்டிலேருந்து நர்ஸ் வரைக்கும் வேலை பார்க்குறவங்க ஒன்றுமே சரியில்லை. யார் யாருக்கு எந்தெந்த டாக்டர் எங்கெங்கே இருப்பாங்கன்னு உள்ளது ஒரு விஷயம், ஒரு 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 சாதாரண ஒரு விஷயம், இது தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். அவங்க முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாக அவங்க தெரியலைன்னா அசால்ட்டாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களும் அந்த பக்கம் ரெண்டு பக்கத்தில் ஒரு ஒரு கேபின் மாதிரி போட்டு டேபிளும் போட்டு சேரும் போட்டு உட்கார வச்சுருக்காங்க. எதுக்கு உட்கார வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவங்கக்கிட்ட கேட்குறேன், அவங்களுக்கும் தெரியாதா? அப்போ ஆர்த்தோ டாக்டர் எங்கே இருப்பாங்கன்னு கேட்கேன். ஆர்த்தோ டாக்டர் வந்து இந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ கைனகாலஜி எங்கே இருப்பாங்கன்னு கேட்குறேன், அது தெரியாதா? ஆர்த்தோ டாக்டர் இருக்கே தெரியுது, கைனகாலஜி தெரியாதான். அது நாங்கள் படிக்கிறவங்க எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அசால்ட் அவங்க பதில் சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இங்கே தானே படிக்கிறீங்க, இங்கே தானே டியூட்டி பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு எந்தெந்த டாக்டர் எங்கே எங்கே எந்தெந்த ரூம் இருப்பாங்கன்னு உள்ள விஷயம் கூட தெரியாத அளவுக்கா நீங்கள் இருக்கீங்கன்னு கேட்குறேன். எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வேறு யார்கிட்ட கேளுங்கன்னு. வேறு யார்கிட்ட கேளுன்னா வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நாம் ஒரு ஊர் ரூமாக போயிட்டு தட்டி நீங்கள் ஆர்த்தோ டாக்டரா நீங்கள் கைனகாலஜா அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா?
முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய செக்யூரிட்டி, அந்த ரிசப்ஷனில் இருக்கக்கூடியவங்க, அவங்க முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய எந்த டாக்டர் எந்த ரூமில் இருப்பாங்க, எந்த ஃப்ளோரில் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். இவங்க தெரியாமல் அசால்ட்டாக இவங்க வாராங்க, போகிறாங்க, சம்பளத்தை வாங்குறாங்க, அப்படி இருக்காங்க. இதெல்லாம் இது வந்து நம்ம கவர்மெண்ட் பார்வைக்கு கண்டிப்பாக அதை கொண்டு போகணும். இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம முதலமைச்சர் இந்த வீடியோ கண்டிப்பாக போய் சேரணும். அவங்க இதை பார்க்கணும். கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒரு வெரிஃபிகேஷன் இவங்க பண்ணணும். இந்த மாதிரிப்பட்ட அசால்ட்டாக இருக்கவங்களெல்லாம் வேலைக்கே வைக்கக்கூடாது.